இன்றைக்கு நாங்கள் மதீஸ் ஃபுட் கார்னருக்கு சண்டே பஃபேக்கு போகிறோம். இவங்க ஆல்சோ ஒரு சின்ன ஸ்ரீலங்கன் பேக்கரி செக்ஷன் வச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து
எனக்கு பரோட்டா நல்லா சாஃப்டா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்குது.
அது ஒன்றுன்ட்டு சொல்ல இல்லாது, எல்லாமே நல்லா இருக்குது.
ம்.
ஆனஸ்ட்லி எல்லாமே நல்லா இருக்குது.
தனியா சொல்லல அது என்ன அந்த ஒன்றுன்னு.
ஏய் அதான் அப்படியே ஊறுகினது, கரைஞ்சு கொண்டு இருந்தது.
வாயில வைக்கவே அப்படியே கரைஞ்சு கொண்டு போகுது. அந்த அளவுக்கு நல்ல குள்ளு குள்ளுண்டு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் நல்லா சுகமாக இருக்கிறீங்கன்னு நானுங்க நம்புகிறோம். இன்றைக்கு நாங்கள் மதீஸ் ஃபுட் கார்னருக்கு சண்டே பஃபேக்கு போகிறோம். அதாவது எவ்ரி சண்டே இவங்க இருபது ஐட்டம்ஸ் இருபது டாலருக்கு செய்வாங்க. இது வந்து டெனினோங்கள எம்கேஎஸ்க்கு பின்னுக்கு இருக்கிறது. இவங்க ஆல்சோ ஃப்ரைடேஸ் வந்து ஒரு ஸ்பெஷல் ரொட்டீன் ஐட்டம் இவங்க வைப்பாங்க. எவ்ரி சண்டே பஃபே இருக்கும். இவங்களுக்கு ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். அவங்களோட எல்லா ஸ்பெஷல் டீல்ஸ் எல்லாத்தையும் போஸ்ட் பண்ணுவாங்க, அதை மறக்காமல் பாருங்க. இவங்க ஆல்சோ ஒரு சின்ன ஸ்ரீலங்கன் பேக்கரி செக்ஷன் வச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து ஸ்பெஷலான ஸ்ரீலங்கன் பன், கேக் எல்லாம் செய்வாங்க, அதுவும் கேட்ட பண்ணுவாங்க. அண்ட் ஆல்சோ இடியப்பம், பலகாரங்கள், அதோட வடை, கட்லட், ரோல்ஸ் அதுவும் செய்வாங்க.
சரி, ட்ரை பண்ணுவேன்.
ஓகே, நாங்கள் இப்போ பஃபே ரிவ்யூ பண்ண போகிறோம், வாங்க.
ஓகே, சரி, ட்ரை பண்ணுவேன். அம்மா நீங்க என்ன எடுத்தீங்க இன்றைக்கு?
ஆ, நான் எடுத்தது கோவா வர கோவா சுண்டல் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. வை பிளேன் ரைஸோட அதை சாப்பிடக்குள்ள நல்லா இருக்குது. மீன் பொ பொரியல் எடுத்தேன்னா அது வந்து சூட மீன், சூட மீன் பொரியலும் நல்லா இருக்குது. மற்றது தந்தூரி சிக்கனும் எடுத்தேன்னா தந்தூரி சிக்கனும் வெரி நைஸ், சாஃப்டாக இருக்குது, நல்ல ஃப்ளேவர் அதில் இருக்குது, நல்லா இருக்குது. அது வெள்ளை ரைஸோட சாப்பிடக்குள்ள அது நல்லா இருக்குது. பட்டர் சிக்கன் எடுத்தேன் நான், பட்டர் சிக்கன், பரோட்டா பரோட்டா எடுத்தேன் நான். மற்றது லேம்பும் எடுத்திருக்கிறேன், லேம்பும் எடுத்திருக்கிறேன், நல்லா இருக்கும்.
குழம்பு என்ன? ம்.
லேம்ப் குழம்பு நல்லா இருக்குது.
ஓ.
பரோட்டாவோட லேம்ப் குழம்பு சாப்பிட நல்லா இருக்குது.
ஆ, அப்ப நீங்க என்ன எடுத்தீங்க?
நான் வந்து ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷான குளிர்மையான மரக்கறி சாலட் எடுத்தேன்.
ம்.
பரோட்டோட நல்லா இருக்குது, அதுவும் இந்த வெக்கைக்கு நல்லா இருக்கு. அதோட தயிர் வடையும் சிக்கன் கறியும் பட்டர் சிக்கன் அண்ட் பரோட்டா. ஓ, அதோட சிக்கன் பிரியாணியும் அண்ட் லெக் பீஸும் எடுத்தேன் நான்.
ஓ, லெக் பீஸ்.
ஓ, கணக்கு லெக் பீஸ் இருக்குது இன்றைக்கி.
ஆ.
அண்ட் ஆல்சோ நாலு விதமான சிக்கன் ஐட்டம்ஸ் டிஷ்ஷில் எடுத்திருக்கிறேன். அதோட கோவாய் சுண்டல், தண்டூரி சிக்கன்.
ம்.
தண்டூரி சிக்கனும் நல்லா இருக்குது, நல்லா புளிப்பான ஒரு இதான டேங்கினஸ் இருக்குது. ரொட்டியும் நல்லா சாஃப்டாக இருக்குது.
பரோட்டா எல்லாம் நல்ல சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஓ, இவங்கட பரோட்டா எப்பவுமே நல்ல
ஓ,
நல்ல சாஃப்டாக இருக்கும் அது.
சாஃப்ட். அதுக்கே வரலாம் அந்த
நல்ல மென்மையாக
ம்
பரோட்டாவுக்கு.
சாஃப்டாக.
ஆ.
ஓ
இன்றைக்கு அந்த தயிர் வடை நல்ல சாஃப்டாக இருக்குது, நல்ல சாஃப்டாக இருக்குது.
ம்.
ஆ
வடை ஆ
வெக்கைக்கு நல்லா தயிர் வரும்.
ஓ
வெக்க நாளையில இந்த தயிரும் அதுக்கு போட்டிருந்தது.
ம். நல்ல காம்பினேஷன்.
தயிர் வடைக்கு அவங்க கணக்கு
நல்ல குளிர்மையான ஒரு
ம்.
கறிகள்
தயிர்.
ம்.
எல்லாம் வைப்பினம்.
ஓ! சுட சுட இருக்கும்.
பஃபே. ஓ, நல்லா
ஓ
பஃபேல.
சூடாக இருக்கும்.
ம்.
ம்,
ஓ
அண்ட் தாராளமான லெக் பீஸ் இருக்கும் பிரியாணியில.
நல்லா.
ஓ
ஓ, சிக்கன் பீஸ் எல்லாம் நல்ல கணக்க இருக்கும்.
ஓ!
லேம் கறி இருக்கும். கணக்கு ஐட்டம்ஸ்கள் எல்லாம் இருக்கிறது இங்கே.
ஓ
உங்களுக்கு எப்படி லேம்ப் கறி பிடிச்சிருக்கு?
ஓ, இன்றைக்கு ந நல்ல சாஃப்டாக இருக்குது. நல்ல சாஃப்டாக, நல்ல கிரேவி நல்லா இருக்குது.
ஓ! ம். எப்படி உரைப்பெல்லாம் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கா?
ஓ,
ஓ
ம்.
சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ அளவான ஆ.
சாப்பிடக்கூடிய மாதிரி அளவான உரைப்பு தான்.
ஆ.
அளவான காரம் உரைப்பு எல்லாம் சரியா இருக்குது.
ஓ ஓ எல்லாத்தோடையும் ரசித்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்.
நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. என்ன?
ஓ, அது ஒரு டுவெண்ட்டி கிட்டே இருக்குது.
நிறைய. ஓ!
இருபது ஐட்டம் ஐட்டம்ஸ்கள் இருக்குது.
ஓ!
ஓ
எவ்ரி சண்டே இவ்வளவும் இருக்கும். ஆனா கொஞ்சம் அந்த மெனு ஐட்டம்ஸ மாத்துவினம் என்ன?
ஓ மெ
மாற்றி
ஓ!
மெனு ஐட்டம்ஸ் மாற்றி வேணும் எவ்ரி வீக்.
ஓ! சில நேரம் லேம்ப் பிரியாணியும் இருக்கும்.
ஓ ஓ
அம் கொ மீன் வேறு மாதிரி சீ ஃபுட் ஐட்டம்ஸ்
ஓ,
ஓ
இருக்கும். அ ஈச் வீக் மெனு மாறும். ஆனா
ஓ
மெனு. ஆனால் இவ்வளவும் இருக்கும்.
இவ்வளவும் இருக்கும். இவ்வளவும்.
இருபது ஐட்டம்ஸ்களும் இருக்கும்.
ஓ!
அங்கே
ஆ.
ஓ அன்னைக்கு ஒரு ஓ
கட்டாயம் இருக்கும். ஒவ்வொரு சண்டேயும் இருபது ஐட்டம்ஸும் இருக்கும்.
சில நேரங்கள்ல தோசையும் இருக்கும். இன்றைக்கு ஊத்தப்பம் வச்சிருக்கணும் என்ன?
ஓ, ஊத்தப்பம் இருக்குது.
ஓ!
அப்போ இந்த டின்னர் ஏர்லியாக எடுக்கிறார்கள் வந்து அதுகளும் சாப்பிடலாம். டின்னரும் சாப்பிடலாம்.
ஓ!
ஏன்னா அஞ்சு மணி மட்டும் இந்த பஃபே இருக்கும்.
ஆ.
அஞ்சு மணி மட்டும் வச்சிருப்பாங்க பஃபேயை. அப்போ இவங்க இரவு சாப்பாடு ஏர்லியாக எடுக்கிறார்களும் வந்து ஊத்தப்பம் இருக்குது,
தோசை சம்டைம்ஸ் இருக்கும்.
பரோட்டா, ஓ பரோட்டா இருக்குது,
இடியப்பம், ஆ பரோட்டா. ஆ.
ஓ
இடியப்பம் இருக்கும், அது
ம்.
விதம் விதமாக இருக்கும்.
எல்லாமே இருக்கும். ஓ, அது அதுகளும் இருக்கிறபடியா எல்லாம் டே ஏர்லி டின்னரும் வந்தால் எடுக்கலாம்.
அப்ப லஞ்சும் எடுத்துக்கொள்ளலாம். ஏர்லி டின்னரும். ம். சரி. இதுல உங்களுக்கு எது நல்லா பிடிச்சிருக்கு?
எனக்கு பரோட்டா நல்லா சாஃப்டாக இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது, நல்லா தான் இருக்குது.
ம்.
ஆனால் பரோட்டா இன்னும் கொஞ்சம் கூட சாஃப்டாக இருக்கிறபடியா அதை அந்த குழம்போட அப்படியே தொட்டு சாப்பிடக்குள்ள சு நல்லா இருக்குது.
ம். ஓ!
நல்ல இதமாக இருக்குது.
பார்க்கவே தெரியுது. பூ மாதிரி அது பிஞ்சு வருது.
ஓ, ஆனால் இப்போ டோட்டலி எல்லா எல்லா ஐட்டம்ஸே நல்லா தான் இருக்குது.
ம்.
நல்ல ஃப்ளேவராக இருக்குது. ஓ, அந்தந்த கறி அந்தந்த இதை காட்டுது.
ம். உங்களுக்கு எப்படி?
ஓ, நல்
எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. அது ஒன்றுன்ட்டு சொல்ல இயலாது, எல்லாமே நல்லா இருக்குது.
ம்.
ஆனஸ்ட்லி எல்லாமே நல்லா இருக்கு.
தனியா சொல்லல. அது என்ன அந்த ஒன்றுன்னு.
ஏய் அதான் அதான் சொல்ல இயலாது.
ஏ.
என் இதுல எல்லாமே நல்லா இருக்கு.
சரி. இப்ப நீங்க செகண்ட் ரவுண்ட் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறீங்க. என்ன எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறீங்க?
நான் இப்போ மீன் குழம்பு எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். மீன் குழம்பும் கத்தரிக்காய் பிரட்டல் மாதிரி கத்தரிக்காய் பிரட்டலும் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன்.
ம். ஆ. ம்ஹ்ம்.
அதான் சாப்பிட்டு பார்ப்போம்ண்டு எப்படி இருக்கு.
ஆ அப்ப கத்திரிக்காய் குழம்பும் இருக்கு. அப்ப வெஜ் ஐட்டம்ஸ் எப்படி? என்ன என்ன எல்லாம் இருக்கு?
ஓ, கத்தரிக்காய் குழம்பு இருக்குது, சாம்பார் இருக்குது, பருப்பு கறி இருக்குது, கடலைக்கறி இருக்குது.
ம். ம்.
ஒரு சிவத்த சம்பலும் ஒன்று இருக்குது.
ஆ, சம்பல் வச்சிருக்கணும்.
ஓ என்ற அந்த ஊத்தப்பம் இருக்கிறபடியாக அதுகள் அதுகள் சாப்பிட்றதுக்கு ஏற்ற, இப்போ மரக்கறி சாப்பிட்ற ஆட்களுக்கு ஏற்ற ஐட்டம்ஸ்கள் நிறைய இருக்குது அங்கே.
ஆ. ஓ! ஓ! மரக்கறி ஐட்டம்ஸும் நிறைய வச்சிருக்கிறோம் அப்ப.
ஓ நிறைய இருக்குது.
ஓ!
ஒரு கிரீன் சம்பல் இருக்குது அங்கே.
ம்.
நீங்கள் அதுகளும் எடுத்துக்கொள்ளலாம் எல்லாம்.
ஆ, பொதுவா பஃபேண்டா எல்லாமே இருக்காது.
ஓ
இது எல்லாம் வச்சுக்கிறேன்.
இதை எல்லா எல்லாமே இருக்குது. அதான் நீ ஓ இருபது ஐட்டம்ஸ் என்று சொல்லக்குள்ள அவங்க எல்லாமே வச்சு மரக்கறி சாப்பிட்ற ஆட்களுக்கும் இருக்குது, மச்சம் சாப்பிட்ற ஆட்களுக்கும் ம தாராளமாக எல்லா கறிகளும் இருக்கு.
மரக்கறிக்காரங்களுக்கும் ம். தாராளமா இருக்கும். ம்.
ஓ இப்போ வந்து மூன்று ரைஸும் இருந்தது. நான் பிரியாணி ஒயிட் ரைஸும் இருந்தது. இப்போ வந்து கொண்டு வந்து ஜெலோ ரைஸும் கொண்டு வந்து வச்சிருக்கணும்.
ஆ.
ஓ ஜெலோ ரைஸும். அப்போ ரைஸ் ஐட்டத்திலே மூன்று விதமானது வச்சு வச்சிருக்கணும்.
ஓ! நல்லது.
ஓ நல்ல வெரைட்டி வச்சிருக்கணும்.
நல்ல வெரைட்டி வைக்கிறோம். ஓ!
முடிய முடிய கொண்டு வந்து வச்சுக்கொண்டே இருக்கணும்.
சரி, நீங்க மீன் குழம்பு எடுத்திருக்கிறீங்க. அது எந்த மீன்?
ஆ அது வந்து பாறை மீன்.
ஆ.
பாறை மீன் என்று சொல்கிறது. அது இங்கே ஆஸ்திரேலியாவில் சில்வர் பிரீம் என்று சொல்லி சொல்கிறது.
ஓ! ஓ!
அது வந்து பாறை மீன் என்று சொல்ல. அந்த பாறை மீன் குழம்பு பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம் அது எப்படி இருக்குதுன்றதை பார்ப்போம்.
ம்.
பார்ப்போம். ம் நல்ல சாஃப்டாக இருக்குது மீன், நல்ல சாஃப்டாக இருக்குது.
ஆ.
குழம்பும் நல்லா இருக்குது. ஏன்னாண்டா எங்கட ஜெஃப்னா கறி பவுடர் அதுக்கு போ சேர்த்திருக்கணும்.
<chuckles> ஆ.
ஜெஃப்னா கறி பவுடரில் சமைச்சா நல்லா இருக்கிறது குழம்பு. ஓ யாழ்ப்பாணத்து தூள்.
யாழ்ப்பாணத்தூள். ஆ.
அப்போ இந்த மீன் குழம்பும் நல்லா இருக்குது. க சரியாக எங்கட யாழ்ப்பாணத்து கறி மாதிரியே இருக்குது.
ஆ.
ஓ ஆ நான் நான் இப்போ தயிர் சாதமும் இடி சம்பலும் எடுத்துக்கொண்டு வந்தேன் நான். அதான் நல்லா இருக்குது. அந்த தயிர் சாதத்தோட அந்த இடி சம்பல், சிவப்பு சம்பல், இடிக்கிற சம்பல், அதை இடித்து ச சாப்பிட்ற.
ம்.
அப்போ இடித்து இருக்கிற சம்பல் அந்த வெள்ளை அந்த தயிர் சாதத்தோட நல்லா இருக்குது.
ம்.
நல்ல டேஸ்டாக இருக்குது. ம் இப்போ டெசர்ட் எடுத்துக்கொண்டு வ வந்திருக்கிறோம். அது பைனாப்பிள் புடிங்.
ம்.
ஆ, இது நல்லா இருந்தது.
ஓ
நல்லா இருந்தது. அப்படியே வாயில வைக்க ஓ நல்லா இருக்கு.
பார்க்கவே குளு குளுண்டு இருக்குது. பைனாப்பிள் புடிங்
ஓ, அது வாயில வைக்கவே அப்படியே ஊறுகினது, கரைஞ்சு கொண்டு இருந்தது.
நல்ல சாப் வாயில வைக்கவே அப்படியே கரைஞ்சு கொண்டு போகுது. அந்த அளவுக்கு நல்ல குளு குளுண்டு இதாக இருக்குது.
நல்லா இருந்தது.
இனிப்பும் குறைவாக இருக்குது.
ஓ ஓ அளவான இனிப்பு என்ன?
இனிப்பு ஓ
ஓ
ஆ.
அளவான இனிப்பு சாப்பிட
ஓ
நல்லா இருந்த வாயில் வைக்க அப்படியே அது உருகினது.
அப்படியே
அது அப்படி
அப்படியே மெல்ட் பண்ணிச்சு.
உருகி கொண்டு போகுது.
ஓ நல்லா
நல்ல மெல்ட்டாக
சாப்பிட சாப்பிட அப்படியே இன்னும் சாப்பிட
இருந்தது.
நல்லா இருக்குது.
தோணுச்சு.
அதுவும் பைனாப்பிள் டெசர்ட்டுகளுக்கு நல்லா இருக்கிறது.
நல்லா இருந்தது.
ஓ, அன்னாசி பழம் நல்லா இருக்கு.
குலாப் ஜாமுனும் டெசர்ட்டோட வச்சிருந்தாங்க இன்றைக்கு. அதுவும் நல்லா இருக்குது. இவங்களே செய்திருக்கிறாங்க ஸ்க்ராட்சில் இருந்து. என்றால் அளவான பானி, வேறு அளவான இனிப்பு.
தெகிட்டாது,
ஆ அது அது ஆ
ஆ.
தெகிட்டாம இருக்கிற அந்த ஆகிலும் பானியண்டா கொஞ்சம் தெகிட்டும்
இருக்கிறது. ஆ அது
ஆ.
சாப்பிட இயலாது.
இது அளவான இனிப்பா
ஆனால்
ஓ
இருந்தது.
அளவான இனிப்பு
ஓ நல்லா இருக்குது.
நல்லா இருந்தது.
சாப்பிடக்கூடிய ஓ எல்லா
ஓ நல்லா இருக்கு,
ம்.
டெசர்ட்ஸும் நல்லா இருந்தது.
நல்லா இருக்குது. நீங்களும் இந்த கடைக்கு கட்டாயமாக வாங்க. மதிஸ் கார்னர் டேடினவங்கள எம்கேஎஸ்க்கு பக்கத்தில் இருக்குது.
இந்த Buffet நீங்க கட்டாயமா ட்ரை பண்ணுங்க. ஒவ்வொரு சண்டேஸும் இருக்கு. அதோட நிறைய ஸ்பெஷல்ஸ் வைப்பாங்க. கேட்டரிங்கும் பண்றாங்க. கட்டாயமா ட்ரை பண்ணுங்க. It's amazing. உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க.
ஓ நீங்கள் கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குது அந்த சாப்பாடு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு போடும்.
ஆ.
ஓ நன்றி பார்த்ததுக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
நன்றி,
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.